ஒருவருடைய ஜாதகத்தில் தசாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் நின்ற சாரநாதன்களை வச்சு நம்ம எளிமையாக சொல்லலாம். அடுத்தடுத்து திசைகள் அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ எப்படி இருக்க போகுதுன்றத தெளிவாக சொல்லணும். இப்போ இந்த கட்டத்தில் பாருங்கள், சிம்ம லக்கணம், ராகு தசை போகுது இவங்களுக்கு. ராகு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த சந்திரன் ராகுவுக்கு 8ல். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ராகுவுக்கு 6, 8 கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் ஏறிய நட்சத்திரங்கள் ராகுவுக்கு பகை நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த தசா முழுவதும் வச்சு செய்யும் சொல்லுவாங்க. அதாவது அந்த தசைகளில் போராட்டம், சிக்கல், விபத்து, கண்டங்கள் இதெல்லாம் நிகழும். அந்த மாதிரி நிகழக்கூடிய தன்மையை மிக எளிமையாக எடுத்து சொல்லும். அந்த ஜாதகரை கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க, வேறு வழியே கிடையாது, அப்படி தாங்க நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுவுக்கு 6, 8 கிரகங்கள் நின்று பகையாக இருந்த தசை நடத்தினால் மிக கடுமையான போராட்டத்தை சந்திப்பார்கள்.